நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம இலக்கியாவுக்கு லக் அடிச்சிருக்குங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த டீச்சர் வேலை சொல்லியிருந்தாங்களே, அந்த டீச்சர் வேலை வந்து இப்போ கிடைச்சிருச்சு இலக்கியாவுக்கு. மாதம் நாற்பதாயிரம் அவங்களுக்கு சம்பளம், வேற லெவல்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி நீ இந்த வேலையை கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சைன் கேட்பாரு, அதை நீ சைன் போட்டாகணும், அப்போதான் இந்த வேலை கண்டினியூ ஆகும். எதுக்கு மேடம் அப்படி பர்மனெண்ட்டாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இங்கே தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்றதுக்கான சான்றிதழ் தான், அதை நீ படித்து பார்த்துட்டு சைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக யாரா எட்டுனா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம SSK அடமானங்கட்ட இவனுக்கு வேறு வேலையே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் ஏதான ஒரு பிரச்சனை பண்ணி நம்ம இலக்கியாவும் கௌதமியும் சோதிக்கிறதே வேலை. ஐயோ வர்ற கோத்தி உன்னை பொலா பொலான்னு அடிச்சு போடணும்னு தோணுது. என்ன பண்ணுறது, எல்லாமே காலத்தோட மாற்றம் எல்லாமே அப்படி போயின்னு இருக்கு. சரி கரெக்டாக இந்த மாதிரி நடந்து முடிஞ்சதும் கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்தோன்னா அந்த பேப்பரில் சைன் பண்ணாமல் அந்த பேப்பரை தூக்கி மூஞ்சி மேலே வச்சுட்டு அப்படிப்பட்ட வேலையை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட நடந்த கதை சொந்த கதை சோக கதை சொல்ல கௌதம் உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமேல் நம்மளுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் நான் இன்வால்வ் ஆகியிருக்கேன். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் எனக்கு இப்போ வந்து டூ இயர்ஸ் வந்து எனக்கு இது தந்துக்கிறாங்க அக்ரிமெண்ட்டு. அதில் வந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை, அந்த கான்ட்ராக்டை நான் எடுத்து நடத்தி அதில் நான் எப்படி இருந்தாலும் முன்னே வந்துடலாம், இதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த கான்ட்ராக்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதனா தவறு நடக்க வைக்கலாமே தவிர மற்றபடி இதை என்கிட்ட இருந்து பிடுங்க முடியாது. அட்வான்ஸாக பத்து லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஒரே சந்தோஷம், பா வேற லெவல், இந்த மாதிரி ஒரு தருணம் வருமா வராதான்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா காத்துன்னு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு தருணம் வந்துருச்சு, இதை யாராலையும் இது பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சந்தோஷத்துலேயே ஒரு பக்கம் இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம SSK இருக்கான்ல, அவனுக்கு வயிற்றுல ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது, இவனுக்கெல்லாம் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கிடைச்சிச்சு, இது நம்மளுக்கு கிடைச்சிருந்தா ஆகுமே, இதை வச்சு இன்னும் எவ்வளவோ கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பிடிக்கலாமே, அதை பிடிச்சி அப்படியே லட்ச லட்சமாக கோடி கோடியே எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கான். சரி அந்த கௌதம்க்கு எப்படி இதுக்குள்ள மூளை போச்சு, பிஸ்னஸ் பிஸ்னஸ் சொல்லிட்டு லோன் கேட்டு தான் நான் திடீர்னு இதில் இன்வால்வ் ஆயிருக்கேன், இதை வேற நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல அப்படியே வயிறு எரிது, தக தக தகன்னு பத்திக்கிட்டு எரியுது ஒரு பக்கம். என்னடா SSK நல்லா வயிறு எரிதான் அப்படின்னு நம்ம கேட்டாங்கடா, ஆமாங்க அந்த அளவுக்கு வயிறு எரிஞ்சுக்குது SSK. அவன் ஒரு மானம் கேட்டா நாயங்க, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து வயிறு எரிஞ்சே செத்துருவான். அவனுக்கு கொஞ்சமாவது இது இறக்க இதெல்லாம் இருந்தால் அவன் முன்னேற்றத்தை பார்த்து அவன் வயிறு எரிச்சு படாமல் அவன் பாட்டுக்கு முன்னேறி போட்டோன்னு சொல்லிட்டு விட்டு இருப்பான். வயிற்றுல படுற ஒரே காரணத்தால இந்த மாதிரியெல்லாம் நடந்துன்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களோ அவங்க வந்து கௌதமுக்கு வாழ்த்து சொல்கிற விதமாக ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுட்றாங்க. அந்த மெசேஜுக்கு கௌதம் எந்த ஒரு ரீப்ளேயும் பண்ணல. ஏன்னா தான் அம்மாவாக இருந்தேன்னு தான் முன்னேற்றத்துக்கு எல்லாமே கூட இருந்தாங்க, அவங்களே என்னை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவருக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தம். ஆனால் அவங்க இதுக்கு எதுவுமே காரணம் இல்லை, அவங்களோட டார்கெட் மொத்தம் இலக்கியா தான். ஆனால் இருந்தாலும் இலக்கியா வந்து நம்ம கௌதமோட உயிர், அவங்க இந்த உயிரவே ஒருத்தர் தூக்க நினச்சா அதுவும் ஒரு கஷ்டமான விஷயம் தான். நான் எதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்ல தெரியல. ஆனால் அம்மான்ற பாசத்தில் பைரவி அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சத்தியமாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கௌதம் மேலே உயிரே வச்சுன்னு இருக்காங்க. சரி இந்த பிரச்சனைனால அந்த உயிரே வச்சுன்னுக்கிறது மயிராட்டம் தூக்கி போட்டாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.